மிஸ்டர் நல்லமுத்து, நான் தான்
அமீனா. தெரியும்.
இந்த டிகிரிய
நிறைவேற்ற வந்திருக்கீங்க, அதுவும் தெரியும். கொஞ்சம் பொறுங்க, இதை வர.
அம்மா, அண்ணா வந்துட்டார்.
தம்பி, போன காரியம் என்னப்பாச்சு? மாமா பணம் கொடுத்தாரா?
கொடுத்தார். கொடுக்க கூடாதத செய்தார், கூடாதத அத்தனையும் தாங்கிக்கிட்டார். வேற வழி இல்லாதனால.
என்ன இருந்தாலும் நம்ம நல்ல முத்தோட குணம்தான்.
தெரியாமலா சொன்னாங்க, பாலை பார்க்காவிட்டாலும் பானையை பார்க்கணும். பாருங்க, கொஞ்ச நேரத்துல நல்ல முத்து நம்ம பாக்கியெல்லாம் கொண்டாந்து முகத்துல எரியறாரா இல்லையான்னு.
நாம தான் அவசரப்பட்டு அமீனாவோட வந்துட்டோம். நாளைக்கு அவர் முகத்துல எப்படி விழிக்கிறது?
விஷயம் இப்படி ஆகும்னு முன்னாலேயே தெரியாம போச்சு.
நரம்பில்லாத நாக்கு என்னென்ன பேசுது பாத்தியா?
அட பாவி, இவ்வளவு நாளும் மருமக மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்ததெல்லாம் வெறும் வேஷம் தானா? அவங்க போடுற வேஷத்தை கண்டு புரிஞ்சுக்காம தாமா இத்தனை நாளா நம்ம மோசம் போயிட்டோம். இப்ப கடன்காரங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
என்னம்மா இதுக்கெல்லாம் இப்ப கவலைப்படலாமா? எல்லாத்துக்கும் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வர்றதெல்லாம் வரட்டும். தங்கம், நீ புறப்படுமா? நீங்களும் தாம்மா புறப்படுங்க.
புறப்படுறதா? எங்க தம்பி போறது?
எங்க போனா என்னம்மா, பரந்த இந்த உலகத்துல நமக்கு பிழைக்கத்தானே இடமில்லை. ஈரம் இல்லாத நெஞ்சத்தினர் வாழ்ற இந்த ஊரை விட்டே போயிடுவோம்மா.
இந்த நிலைமையில அப்பா?
வாழ்ந்தவன் கெட்டு போனாலும் கெட்டு போனவனுக்கு புது வாழ்வு கிடாலும் சொந்தம் இருக்கவே கூடாதும்மா. பேசிக்கிட்டு இருக்க நேரமே இல்லம்மா, புறப்படுவோம். முருகேசன், நீயும் வாப்பா. அமீனா சார், நான் பட்ட கடனுக்காக கோர்ட்டு
அப்படின்னு சொல்லிட்டு ரொக்க
பெட்டியை பார்க்கணும்.
கொண்டு போகணும்னு நினைச்சது தப்புதான். இது மட்டும் இல்லையா தங்கம், இந்த நகையெல்லாம் காட்டுங்கம்மா.
அத்தா,
சரசா, நீ எதுக்காக இப்ப இங்க வந்த?
உங்களை நான் இந்த கோலத்திலேயா பாக்குறது அத்தா?
அத்தான் சொல்லக்கூட இனிமே உனக்கு உரிமை இருக்கு. மூச்சை விட மறந்தாலும் பணம் பந்தியிலைங்கிற பேச்ச மறக்காத உங்க அப்பா இருக்காரு. நம்ம உறவை துண்டிக்கங்கிறத மட்டும் மறந்துடாது.
பணம் போயிட்டதால சொன்ன அப்பாவை நான் எப்படியும் சமாதானப்படுத்துறேன். எங்க வீட்டுக்கு வாங்கத்தா.
சரசா, கண்ணாடி தட்டுல இருக்கிற பாதரசத்தை கையால் எடுக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. என்ன வற்புறுத்தாத.
அத்தை வாங்கத்தே, எங்க வீட்டுக்கு போலாம். தங்கம் மாமா நம்ம வீட்டுக்கு போலாம். அத்தா சொல்லுங்க அத்தா.
வேண்டாம் சரசா, வேண்டாம். பாம்பு புத்துல தேர அடைக்கலம் தேடுறதா எனக்கு ஏற்பட்ட அவமானம் என் தாய்க்கும் தங்கைக்கும் இன்னொரு தடவை ஏற்படவே.
ஏன் இப்படி சொல்றீங்க? அப்போ உங்க முடிவு போமா, நாங்க பட்ட வரையில போதும். உங்க அப்பா நாங்கள்லாம் உங்க வீட்டுக்கு உங்களையெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த என்னுடைய வாழ்க்கை.
பட்ட தீர்த்தப்படாத வைரக்கல், இடமாறிய நட்சத்திரம், என்ன மறந்துடு சரசா.
அத்தா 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 அத்தா.
பண்றது தெரியல. பிளாட்பாரத்துல ஏன் ரோட்ல நடக்கிறேன்?
காரை வச்சிருக்க போல இருக்க.
ஆள் மேல மேல ஆள் ஏறீங்க இங்க.
ஐயா தெரியாதீங்க, கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கங்க.
சரி, நல்ல முத்து வீடுன்றது இங்க எங்க இருக்கு?
அதோ அந்த ஷாப்.
இந்த நல்ல
நீங்க எந்த சத்திரத்தை கேக்குறீங்க?
சரியா எல்லா தெருவுலையும் சத்திரம் இருக்கும் போல் இருக்கு.
நீங்க எதுக்கும் அந்த பிள்ளையார் கோவில்ல போய் கேளுங்க.
இவனை அட்ரஸ் கேட்டா பிள்ளையார் கோவில்ல கேட்க சொல்றான். இது என்ன போஸ்ட் ஆஃபீஸா என்ன?
வீரப்பா, அத்தானை பத்தி உனக்கு ஏதாவது விவரம் தெரியுமா?
அம்மா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதம்மா. எங்கம்மா செய்த நன்றை கூட நினைச்சு பார்க்காத பொறாமை தெரிஞ்சு இருக்கிற இந்த ஊர்ல அவரை போல ஒரு நல்லவரை பத்தி யாரம்மா கவலைப்படுறாங்க? யாரை கேட்டாலும் சரியா சொல்ல மாட்டேன்றாங்க.
புயலை பத்தி எனக்கு எப்படியாவது விசாரிச்சுட்டு வந்து சொல்லணும்.
ஆகட்டும்மா.
ஹலோ ஜென்டில்மேன்,
உட்காருங்க. இங்க யாரு?
இந்த நல்லமுத்து வீட்டு விஷயமா உங்ககிட்ட பேச வந்தேன்.
அந்த வீடு எங்க 3 பேருக்கும் சொந்தமான.
ஒரு வீட்டுக்கு 3 முதலாளி, ஆளுக்கு ஒரு போர்ஷன்ல இருக்கீங்களா? இப்போ அது நல்ல வீடு இல்லை,
முன்னால அவருடையதா இருந்தது, பின்னால கடனுக்கு.
நல்ல பிசினஸ் அது. அது மேல எவ்வளவு ரூபாய் கொடுத்துருந்தீங்க?
3 பேருமா சேர்ந்து ஒன்றா போட்டிருக்கோம். அதுக்கே தலை சுத்தி போச்சுங்களே. ஆனா அதே வீட்டை இப்போ 2.5 லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிடுறாங்க.
ஏயா, நீங்க ஜப்தி பண்ணதே 1.5 லட்சத்துக்கு. இப்ப உங்ககிட்ட வந்த உடனே 2.5 லட்சம் ஆகி டிகிரி ஏறி போகுது. ஜப்தி பண்ண வீடு உருப்படாது, ஆமைங்க நுழைஞ்ச வீடுன்னு அர்த்தம்.
எங்க உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே?
தாராளமா கொடுத்துடலாமே.
கொடுத்துடலாங்க.
<laughs> நாங்க ரெடிங்க.
1 லட்சம் ரூபாய் இப்ப அட்வான்ஸ் கொடுக்குறேன், மீதியை நாளைக்கு ரிஜிஸ்டர் போடுறேன். யார் பேருக்கு செக் கொடுக்கறது?
இவர் பேர்ல கொடுத்துருங்க.
உங்க பேர் என்ன?
எழுமலை செட்டியார்.
ஏழுமலை செட்டியார். இன்சியல்
VM. ஆமா, நீங்க யாரு, எந்த ஊரு, என்ன ஜாதி?
அந்த மாதிரிலாம் கேட்கறது இனிமே வச்சுக்காதீங்க. யாருன்னு கேளுங்க. என்ன ஜாதி, நட்சத்திரம், குளம், கோத்திரம் இதெல்லாமா கேட்டு பழக்கத்தை மாத்திக்க. நாளைக்கு நான் யாரு என்னன்றது ஆபீஸ்ல. மணி இந்த 10 மணி இந்த வெள்ளக்கல்லெல்லாம் எடுத்து சிப்ஸ் ஆக்கி பவுடர் ஆக்கி போடுறது, அதை விலைக்கு வாங்கிட்டேன் 10 லட்சம் ரூபாய்க்கு.
10 லட்சம்?
10 லட்சம் ஏன் படுக்கிறீங்க? நிமிந்து உட்காருங்க. இந்த ஊர்ல பெரிய கான்ட்ராக்ட் வந்திருக்கிறேன். என் வேலைக்கு நிறைய கூலிஸ் தேவை. கூலிஸோட எஜுகேட்டட், அவங்க படிக்காதவங்க, அவங்களோட பேசுறது என் டிக்னிட்டிக்கு ரொம்ப குறைவு. அதனால அவங்க உங்ககிட்ட தள்ளி விடலான்னு பாக்குறேன்.
தள்ளுங்க தள்ளு.
என்ன இங்க பாலிடிக்ஸ் டிரைவர் சொல்றான், நான் இல்லாம கார் ஓடாதுன்றான், இல்லாம நீ திரும்பியோன்னு கேட்கறான். அதை அந்த பசங்க கிட்ட எல்லாம் பேச, அதனால உங்களே அதை விட்டுடலான்னு பாக்குறேன். பிசினஸ்ல எப்படி
சரிதாங்க.
பாரத பூமியில பிறந்தவன்,
பூமியை கேட்கலீங்க, ஊரு.
அங்க எல்லா எஸ்டேட்டையும் வித்துட்டு ஒரு 20 lakhs அப்படி இங்க வந்துட்டேன். இந்த பிசினஸுக்கு நீங்க ஒத்துழைக்கணும். என்ன சொல்றீங்க?
20 lakhs. இப்ப சூடா காப்பி கொண்டா. காப்பி சாப்பிடுறீங்களா, கூல் ட்ரிங்க் சாப்பிடுறீங்களா?
வந்து
நீங்க என்னங்க வந்ததுல இருந்து வேடிக்கையா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆமா, நீங்க முதல்ல சொன்னீங்களே எதையோ விலைக்கு வாங்கிட்டேன்னு 10 லட்சத்துக்கு, அதுதானுங்களே.
சவுண்ட் கேட்ட உடனே எப்படி லேபரை வச்சுக்கிட்டு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க?
இல்ல துரை, நான் எத்தனையோ சவுண்டுகளை கேட்டிருக்கேன், இது ரொம்ப பயங்கரமான சவுண்டு.
நோ நோ, அப்படி சொல்லக்கூடாது. என் சவுண்ட் என் பேச்செல்லாம் அப்படிதான் இருக்கு, வேத வாக்கான்னு நினைப்பாங்க. புரியாதவன் விளையாட்டான்னு நினைப்பான். என் பேரை கேட்டு எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறாங்க.
கேட்காதவன் கூட்டி. இந்த ஊர்ல நல்ல முத்துன்னு ஒரு பையன் இருந்தான், கோடீஸ்வரன். நானு 1000 தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், பணம் பெருசுடா குணம் சிறுசு, ஆகையினால பணத்தை அழிக்காத அப்படின்னு சொன்னேன். கேட்டானா ஊர்ல இருக்க பிச்சைக்காரன் பரதேசி அவன் இவனுக்கெல்லாம் சோத்த போட்டு சோம்பேறி அவன் வீடு வாசல் நில போல எல்லாத்தையும் விட்டு விட்டு ஊரை விட்டே ஓடி கொண்டக்காரன் பையன்.
உங்க சொந்தக்காரனா எல்லாருக்கும் சோத்த போட்டான்.
நெருங்கின சொந்தம் இல்ல, ரொம்ப தூரம்.
அதானே கேட்டேன், யாராரு இறாங்கன்னு ஹிஸ்டரிய தோண்டி பார்க்கறத விட நாம எப்படி வாழணும்ன்றத முதல்ல போகணும். எப்படி
ஆயிரத்துல ஒரு பேச்சுங்க. மனுஷன் இனிமே எப்படி வாழணுங்கிறத விட்டுவிட்டு 1000 பய
ஒரு ஜாதி நீங்க என்ன சொன்ன?
ஒரு மானம் இல்லைங்க. நீங்க காலில் ஒரு ஜாதி தோல்ல ஒரு ஜாதி சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியறது இல்லை. அதுல பாருங்க, எனக்கு பணம் இருக்கிறவன் பண ஜாதி, பணம் இல்லாதவன் ஏழை ஜாதி, ரெண்டே குழு தான் எனக்கு பிடிக்கும். என்னங்க இது?
Good good. பணம் இல்லை நான் இல்லை, சுடுகாடு கூட இல்லை.
கிடையாது கிடையாது, நல்லா சொன்னீங்க. காசு இல்லைன்னு அந்த பையன் கட்டையில கூட பணத்தை வைக்க மாட்டேன்றான்.
அப்பா கொஞ்சம் பீரா சாவி தரீங்களா?
அடட, வாமா வாமா. இந்த பொண்ணுதான் நம்ம பொண்ணு, சரசான்னு பேரு. இதுக்கு சின்னது ஒண்ணு இருக்கு, அது பேரு.
வணக்கம்
அதான் நான் சொன்னேனுங்களே, இந்த நல்ல முத்துன்னு ஒரு பையன் இருந்தானே, அவனுக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா முடிவு பண்ணியிருந்தேன். அவன் கையில இருந்த காசெல்லாம் செலவழிச்சு போட்டு பாப்பரா போயிட்டான். அதனால நான் எண்ணத்தையே மாத்திக்கிட்டேன்.
தேதி மாத்திரமா லேடிஸ் மாத்திக்கிறீங்க?
நான் அடிக்கடி மாத்தி. இந்தாம்மா, இவர்தாம்மா சீமையிலிருந்து வந்திருக்கிற பெரிய சீமா. இந்த மேக்னசைட் பிசினஸ் விஷயமா நம்மளை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்காரு.
அப்பா. இந்த ஊர்லயே நீங்க தான் பெரிய பணக்காரர்.
அதுல என்ன சந்தேகம்?
உங்களை பார்க்க சீமையில இருந்து சீமா வந்தா என்ன, வேற யாரு வந்தா எனக்கு என்னப்பா?
அடடே, படிச்ச பொண்ணு. அதுல நம்ம பொண்ணு யாருகிட்டையும் சீக்கிரமா பழகாதுங்க.
பழகிட்டா விடாது போல.
ஆமா ஆமா, பிரியா.
பொண்ணுங்க எப்பவுமே பழகிட்டு தான் இருப்பாங்க. நெருக்கடி வந்துட்டா அவங்க மாதிரி துணிறவங்க. அப்போ நான் போயிட்டு வர்றேன். நம்ம பிசினஸ் விஷயமா நாளைக்கு வந்து அக்ரிமெண்ட் பண்ணி அதுக்கு வேண்டிய சைன்லாம் பண்ணிக்கணும்.
நீங்க இனிமே நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி
ஆயிடுவேன் ஆயிடுவேன் ஆயிடுவேன்.
ஆகுங்க ஆகுங்க. ஆப்பா, லாப தினம் தாண்டாப்பா. ராசி பலன் நல்லா தான் இருக்கு.